எனக்கு சமைக்கவே தெரியாது, இது வரைக்கும் நான் சமைச்சதே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க கூட இந்த சிக்கன் ரெசிபியை ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம். அதுக்கு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி பெரிய வெங்காயம் வந்து நல்லா ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இன்னொரு பாத்திரத்தில் ஒரு ஹாஃப் கேஜி சிக்கனை வந்து வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த சிக்கனில் பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா, தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தயிர், ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய், இது எல்லாமே சேர்த்து கையில் பிசைஞ்சுக்கோங்க. அடுத்து அந்த ஃப்ரை பண்ணி வச்சோம் இல்லையா வெங்காயம், அதையும் சேர்த்து நல்லா கையில் பிசைஞ்சு ஒரு ஆஃப் அன் ஹவர் நல்லா ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுடுங்க. ஆஃப் அன் ஹவர் ஆனதுக்கப்புறம் அந்த வெங்காயம் ஃப்ரை பண்ணி வச்சோம் இல்லையா, அதே கடாயில் இந்த ஊற வச்ச சிக்கனை வந்துட்டு அதில் கொட்டிட்டு நல்லா எண்ணெயில் வந்து வணக்கிக்கோங்க. வணக்கினதுக்கப்புறம் அதுக்கு தேவையான அளவு மட்டும் தண்ணியை ஊற்றி நல்லா வேக வச்சு எடுத்தீங்க அப்படின்னா சிக்கன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். பாய்.